கிழக்கு மாகாண பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் கிழக்கின் நூறு சிறுகதைகள் தொகுப்பு நூல் அறிமுக நிகழ்வு இன்று சனிக்கிழமை பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மட்டக்களப்பு மகாஜன கல்லூரி கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. கிழக்கு மாகாண பண்பாட்டலுவல்கள் திணைக்கள மாகாண பணிப்பாளர் சரவணமுத்து நவநீதன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மேனாள் குவைத் நாட்டுக்கான இலங்கை தூதுவர் பாலசுப்ரமணியம் காண்டீபன், கிழக்கு மாகாண விளையாட்டு திணைக்கள பணிப்பாளர் எஸ் பிரகாஷ், கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் டி ஜே அதிசயராஜ், சிரேஷ்ட எழுத்தாளர் உமா பரதராஜன், தென்கிழக்கு பல்கலைக்கழக மொழித்துறை விரிவுரையாளர் எம் அப்துல் ரசாக், மட்டக்களப்பு பிராந்திய உள்ளூராட்சி உதவியாளர் எஸ் பார்த்திபன் மற்றும் எழுத்தாளர்கள், கவிஞர்கள், இலக்கிய ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது கிழக்கின் நூறு சிறுகதைகள் சிறுகதை தொகுப்பு நூல் நிகழ்வில் அதிதிகள் உட்பட எழுத்தாளர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் சிரேஷ்ட எழுத்தாளர் உமா பரதராஜன் மற்றும் நூலை பதிப்பித்த வனசிங்கா பதிப்பகத்தார் ஆகியோர் அதிதிகளால் கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
காலமாகும். சிற்றிதழ்களின் வருகையால் கதை இலக்கியம் பேருருவம் எடுத்தது. சிறுகதைகளும் புதினங்களும் சிற்றிதழ் வெளியீட்டில் முக்கிய இடத்தை பெற்றன. இன்றைய நிலையில் இலக்கிய உலகில் சிறுகதைகளுக்கு ஒரு தனித்த இடம் உள்ளது. கல்வி அறிவின் வளர்ச்சியும் சிற்றிதழ்களின் வளர்ச்சியும் மக்களிடையே வாசிக்கும் ஆர்வத்தை வளர்த்துள்ளன. வேகமாக இயங்கும் நவீன உலகிற்கு ஏற்ற வடிவமாக சிறுகதைகள் அமைந்துள்ளன. புகையிரதத்திலோ பேருந்திலோ பயணம் செய்யும் போது அல்லது வேலைகளுக்கு நடுவே அவ்வப்போது கிடைக்கும் சிறிய இடைவேளைகளில் கூட வாசித்து முடித்துவிடக்கூடிய வகையில் சிறுகதைகள் சிறியவையாகவும் விறுவிறுப்புடையவையாக உடையவையாகவும் அமைந்துள்ளன. சிறுகதை இப்படித்தான் அமைய வேண்டும் என்று திட்டவட்டமாக வரையறுக்க இயலாது. ஏனெனில் அந்த வரையறையை மீறி ஏதாவது ஒரு சிறுகதை பிறந்து விடலாம். அளவில் சிறிதாக இருக்க வேண்டும். அது ஒரு முறை உட்கார்ந்து வாசித்து முடித்துவிடக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் நாவலின் சுருக்கம் சிறுகதை ஆகிவிடக்கூடாது. நாவலின் ஒரு அத்தியாயமாகவோ அல்லது நீண்ட கதையிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட கிளை கதையாகவோ இருக்க முடியாது. சிறுகதை என்ற வடிவம் தன்னளவில் முழுமை பெற்ற ஒரு தனிப்பிண்டம். எந்த உணர்ச்சியை அல்லது கருத்தை அது தன்னகத்தை கொண்டிருக்கிறதோ அதை வாசிப்பவரின் நெஞ்சில் மின்வெட்டை போல் சுள்ளென பாய்ச்சும் ஆற்றல் சிறுகதைகளுக்கு இருக்க வேண்டும்.
பதில் திணைக்களத்தின் கலாசார அலுவலர்கள் ஜனாப் எஸ் ஏ எம் அலி, ஜனாப் M A M I M Jawahir ஆகியோர் முக்கிய பங்காற்றினார்கள். முதல் பாகத்தைப் போலவே கிழக்கு மாகாணத்தில் பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கும் இன்னும் நூறு படைப்பாளிகளையும் அவர்களுடைய சிறுகதைகளையும் தேர்ந்தெடுத்து இந்த பெருந்தொகுப்பு நூலும் வெளியாகின்றது. இந்த இரண்டு பெருந்தொகுப்புகள் சம்பந்தமாகவும் நாம் தெளிவுபடுத்த வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. முதலாவதாக நூலின் தலைப்பு கிழக்கின் நூறு சிறுகதைகள் என்பதுதானே தவிர கிழக்கின் சிறந்த நூறு சிறுகதைகள் என்பதல்ல. இரண்டாவது, கிழக்கின் நூறு சிறுகதைகள் என்னும் தலைப்பை கேட்டதுமே கிழக்கின் வட்டார மொழிகளில் அல்லது கிழக்கின் வாழ்வியல் கோலங்களை மாத்திரம் மையமாக கொண்டு எழுதப்பட்ட கதைகளின் தொகுப்பு என சிலர் எண்ணியிருக்கக்கூடும். ஆனால் இந்த தொகுப்புகள் அப்படி ஒரு வரையறைக்குள் உருவாக்கப்பட்டவை அல்ல. கிழக்கு மாகாணம் என்பது இந்த தொகுப்பின் இட எல்லை. கிழக்கின் மண்ணில் பிறந்து இறுதி வரை வாழ்ந்து மறைந்தவர்கள்.
சில நேரங்கள், சில காலங்கள் தேவைப்படுகின்றன. சில படைப்புகளுக்கு அவை சில வருடங்களாக இருக்கின்றன, சில படைப்புகளுக்கு சில பத்து வருடங்களாக இருக்கின்றன, ஏன் இன்னும் சில படைப்புகளுக்கு நூறு ஆண்டுகள் கூட ஆகலாம். அந்த வகையில் இந்த காலப்பகுதிகளை எல்லாம் தாண்டிவிட்டு எந்த ஒரு காலத்திலும் சமூகத்தோடு நின்று பேசுகின்ற அளவலாகின்ற சில படைப்புகளும் இருக்கத்தான் செய்கின்றன. அத்தகைய படைப்புகளை நாங்கள் காலத்தை வென்ற படைப்புகள் என்று சொல்கின்றோம். இன்றும் கூட புதுமை பித்தனுடைய ஒரு நாள் கழிந்தது என்கின்ற சிறுகதையையோ, எஸ் எல் எம் கனிஃபா அவர்களுடைய மக்கள் சார்பு என்ற சிறுகதைகளையோ நாங்கள் கிலாகித்து பேசாத நாட்களே இல்லை. இத்தகைய படைப்புகள் காலத்தை வென்றவை, எந்த ஒரு காலத்திற்கும் பொருத்தமான கருத்துக்களை சமூகத்துக்கு எடுத்துச் செல்கின்றன.
பல்வேறுபட்ட உயர் ரகமான எங்களுடைய இலக்கிய படைப்புகளாக காணப்படுகின்ற இராமாயணம், மகாபாரதம் போன்றவற்றோடு சமனுக்கு சமனாக சேர்த்து வைத்து பார்க்கக்கூடிய பெருமதி வாய்ந்த படைப்புகளாக இருக்கின்றன.
அவற்றை நூலாக வெளியிட்டு இன்பம் காண்கின்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. அதுபோல அப்படைப்புகள் பிற்பட்ட காலத்திலே தொகை நூல்களாக உருவாகி ஒரு பொதுவான பார்வையை உருவாக்குகின்ற ஒரு வரலாற்று முயற்சியை காலகாலமாக செய்து கொண்டு வந்திருக்கிறது. இந்த பார்வை ஏன் அவசியம் என்பது மிக முக்கியமானது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை வரலாற்றை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த தொகை நூல் முயற்சிகள் எங்களுக்கு பெரிதும் உதவுகின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். படைப்புகள் வீரியமாக எழுகின்ற காலகட்டங்களிலே தனிநபர் முயற்சிகள் அதிகமாக இடம்பெறுகின்றன. சற்று அமைதியான காலம் நிலவுகின்ற போது தொகை நூல் முயற்சிகள் ஈடுபடுகின்றன. பொதுவாக பார்த்தால் தமிழிலக்கிய வரலாற்றிலும் எங்களுக்கு அதிகமான தொகை நூல்கள் இருக்கிறது. அகநானூற்றை பார்த்தாலும் சரி, புறநானூற்றை பார்த்தாலும் சரி, அவற்றுக்கிடையிலே இருக்கின்ற மிகப்பெரிய ஒற்றுமையும் அது கொண்டிருக்கிற வேதாந்த பலம் என்று சொல்லப்படுவதும் அது தொகை நூல்களாக இருப்பது மிக முக்கியமானது. அந்த தொகை நூல்களினூடாக ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்தை நாங்கள் பார்க்கிறோம்.
அவன் எழுதி குவித்திருந்தாலும் ஒரு நூலாக அவனுடைய சிந்தனை போக்கு மாறுகின்ற போது அங்கே அவன் மகிழ்வின் உச்சத்துக்கு செல்கிறான். அந்த வரலாற்று பின்னணியில் பார்க்கின்ற போது இன்று இந்த நூறு படைப்பாளிகள் இரட்டிப்பு மகிழ்வடைகிறார்கள். ஒட்டுமொத்தமாக நூறு படைப்பாளிகளை ஒரே தளத்தில் இனம் கண்டு அவர்களை ஒரு கோர்வையாக்கி நூலாக தருவதால் அந்த நூறு பேரும் இரு மடங்கு மகிழ்வை சுமக்கிறார்கள் என்பது என்னுடைய அவதானிப்பு. அந்த வகையில் ஏற்கனவே நூறு சிறுகதைகள் கிழக்கின் சிறுகதைகளாக தொகுப்பு ஒன்றாக வெளிவந்து இன்று அதன் இரண்டாவது பதிப்பு வெளிவந்திருக்கிறது. இதன் பின்னணியில் எங்களுடைய கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவலர் திணைக்களத்தினுடைய மாகாண பணிப்பாளர் நவநீதன் ஐயா அவர்கள் வெறுமனே அவருக்கு வாழ்த்துக்கள் அல்லது பாராட்டுக்கள் அல்லது நன்றிகள் என்கின்ற அடைமொழிகளால் அவரை அடைத்து விட்டு செல்வதில் அர்த்தமில்லை. இது ஒரு மிகப்பெரிய பணி. ஒரு சாதாரணமாக ஒரு படைப்பாளி அவனுடைய நூலை வெளியிடுவது என்பது கல்லில் நாருரிப்பதைப் போல பல்வேறு சிரத்தைகளை எடுத்து வெளியிட வேண்டிய.